வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் நாயகன் படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். சினிமா கலைஞன் ஒரு சிற்ப கலைஞனை போன்றவன். உளியை வைத்துக்கொண்டு தன்னைத்தானே செதுக்கி வடிவம் கொடுத்து கொள்ளும் வல்லமை அவனுக்குள் இருப்பது அவசியம். இப்படி ஒரு சிற்ப கலைஞனுக்கே உரிய திறனோடு இருக்கும் திரைக்கலைஞனை தேடிய போது சிவாஜி மட்டுமே அந்த சிறப்பு தன்மையையும் தகுதியையும் தாங்கி நின்றார். அவருக்கு பிறகு அந்த சிம்மாசனத்தை அலங்கரிப்பவராக மதிக்கப்படுபவர் கமல். சிவாஜி என்கின்ற நடிப்பு பல்கலைக்கழகத்தில் பாடம் பயின்ற கமல் அவரது வழி தோன்றலாகவே தன்னை வடிவமைத்து கொண்டு தனது கலை பயணத்தை தொடர்ந்தார். மாறுபட்ட சிந்தனை, வயதுக்கேற்ற கதாபாத்திரம், வயதான ஒப்பனை என அந்த பல்கலைக்கழகம் கற்றுத்தந்த தொழில்நுட்பம் ஒவ்வொன்றையும் தனது நடிப்போடு கலந்து கொடுத்து கலை உணர்வை மிளிரச் செய்து கொண்டிருக்கிறார். மாறுவேடம் போட்டு வரும் பள்ளி குழந்தையைப் போல ஆர்வக்கோளாறில் மாறுபட்ட தோற்றம் என்கின்ற பெயரில் வந்து கேமரா முன் நின்று பரிகாசத்துக்கு ஆளாகும் பரிதாபத்துக்குரிய நட்சத்திரங்களின் பட்டியலில் கமல் பெயரை கவனக்குறைவாக கூடும் கூட யாரும் தேடமாட்டார்கள். காரணம், மாறுவேடம் போடுவதன் மூலமாக கலையை கூறு போட தெரியாத கலைஞன் கமல். எந்த வேடம் தாங்கி வருகிறாரோ அதுவாகவே மாறி வாழும் வரப்பிரசாதத்தை பெற்ற கலைஞன் கமல். இந்த புகழுரை எல்லாம் கமலை தேடி வந்தது சமீப சமீப காலமாகத்தான். கால் நூற்றாண்டுக்கு முன்பு இருந்த நிலவரம் கமல் வளரும் கலைஞனாக இருந்தபோது வயதான தோற்றத்திற்கு கமலின் உருவம் ஒத்துழைக்காது. கமலை வைத்து அந்த முயற்சியில் இறங்குவது தற்கொலைக்கு சமமான செயல் என விஷம் தடவிய வார்த்தைகளை அம்பு போல எய்தார்கள் சில விஷமிகள். அந்த வீண் புரளியை புறம் தள்ளிவிட்டு நாயகன் என்ற திரைப்படத்தில் ஒப்பந்தம் செய்தார் மணிரத்னம் அவர்கள். இருபத்தி இரண்டு வயதில் ஆரம்பித்து ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள ஒரு மனிதனின் கதை இது.
இதில் வயதான வேடமும் வருது. தயவு செய்து தாடி ஒட்டிய வயதான வேஷம் வேண்டாம். மற்றபடி என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. தாடி இல்லாத ஒரு வயதானவரா வேணும் என தனது விருப்பத்தை சொல்லிச் சென்றார் மணிரத்னம் அவர்கள். கதையை தனது நினைவு குறிப்பில் ஏற்றிய கமல் அவர்கள் அந்த வேலு நாயக்கர் கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுப்பதற்காக சில ஹோம்ஒர்க்கில் மேக்கப்புக்காக மெனக்கெட ஆரம்பித்தார். நாயகன் படத்தை பொறுத்தவரை திரைக்கதை வளர வளர நான்கு விதமான தோற்றப்பொலிவை காட்டும் நாயகனை காட்ட வேண்டும். இருபத்தி இரண்டு, முப்பத்தி இரண்டு, நாற்பத்தி இரண்டு, ஐம்பத்தி ஐந்து என ஒவ்வொரு பத்து வயதிலும் அந்த நாயகனுக்கு உருமாற்றம் நிகழும். இதற்காக மும்பையிலிருந்து ஒரு ஸ்பெஷல் மேக்கப் மேனை வருவித்து மிக உயர்ந்த மேக்கப் சாதனங்களின் உதவியால் வேலு நாயக்கருக்கு உயிர் கொடுத்து கேமரா முன் வந்து நின்றார் கமல் அவர்கள். தன் மனதிற்குள் உருவம் கொடுத்து வைத்திருந்த மனிதனுக்கு கமல் உயிர் கொடுத்திருப்பதை பார்த்து மணிரத்னம் அவர்கள் மேனி சிலிர்த்து போயிருந்தார். பொதுவாக மணிரத்னம் படங்கள் கொந்தளிப்பான பிரச்சனைகளின் பின்னணியில் கதை பின்னப்படுவதால் கடுமையான விமர்சனங்களுக்கும் அரசியல் சோதனைகளுக்கும் ஆளாவது உண்டு. சமகாலத்து அரசியல் சமூக நிலவரங்களை சொல்வதன் மூலமாக பரபரப்பு தொற்றிக்கொண்டு அவை சிலந்தி வலை சிக்கல்களில் சிக்கிக்கொள்கின்றது. மணிரத்னத்தின் படங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே நாயகன் திரைப்படம்தான். காரணம், மும்பை நகரத்தின் மாதுங்கா பகுதி தமிழர்களின் நலனுக்காகவே தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்து கொண்டிருந்த தமிழ் தாத்தா வரதராஜ முதலியாரின் போராட்டமான வாழ்க்கையை ஒரு மிக சாதாரணமான மனிதனின் வாழ்வு மீள முடியாத வன்முறை சூழலுக்குள் சிக்கி சிதிலமடைந்ததையும் அந்த மனிதனுக்குள் ஊற்றெடுக்கும் அன்பையும் ஒரு அற்புதமான திரை ஓவியமாய் நாயகன் வழியாக வடித்து எடுத்திருந்தார் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள். ஒரு தாழ்வான தமிழனாக, ஒடுக்கப்பட்ட தமிழனாக மும்பை தமிழர்களின் வாழ்க்கையோடு தனது வாழ்வை பின்னி பிணைத்து கொண்ட மாதுங்கா தமிழர்களின் நாயகன் வரதராஜ முதலியாரை பெருமைப்படுத்தும் விதமாக வேலு நாயக்கர் கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருந்த போதிலும் நாயகன் படத்தை வரதராஜ முதலியார் எதிர்த்தார். இது ஒரு திசையில் சர்ச்சையை கிளப்பிவிட, காட்ஃபாதர் என்கின்ற ஆங்கில படத்தின் அப்பட்டமான ஜெராக்ஸ் காப்பிதான் நாயகன். ஆங்கில புலமை நிறைந்த மணிரத்னம் அதை சாமர்த்தியமாய் தமிழாக்கம் செய்திருக்கிறார் என மற்றொரு திசையிலிருந்து வேறு விதமான சலசலப்பும் எழுந்தது. இந்த சர்ச்சை, சலசலப்பு, சங்கடம் எல்லாவற்றையும் கடந்து நாயகன் சக்கை போடு போட்டது. தரமான தயாரிப்பு, நேர்த்தியான இயக்கம், திறமையான ஒளிப்பதிவு, கலை நயம் மாறாத கலை அமைப்பு, கைதேர்ந்த நடிப்பு, இப்படி எல்லா கோணத்திலும் சிறந்து விளங்கிய நாயகன் மிக சிறந்த சாதனை படம் என திரை வரலாறு குறிப்பெழுதி கொண்டது. கலை உலக வரலாற்றில் வளரா வரலாறு காணாத வசூலை குவித்து வெள்ளி விழாவும் கொண்டாடியது. மக்கள் மன்றத்தின் மாபெரும் அங்கீகாரத்தை பெற்றதோடு நிற்காமல் மத்திய அரசிடமிருந்து மூன்று தேசிய விருதையும் வாங்கி வந்தது நாயகன் திரைப்படம். தேசிய அளவில் சிறந்த நடிகராக நாயகன் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட கமல் அவர்கள் ராஜ்கமல் பதக்கமும் பத்தாயிரம் ரொக்கப்பரிசும் பெற்றார். சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது பெற்ற பி சி ஸ்ரீராமும் சிறந்த கலை இயக்குனர் விருது பெற்ற தோட்டா தரணியும் பதக்கத்தையும் பத்தாயிரம் ரொக்கப்பரிசையும் பெற்றனர். kamalhasan, நாசர், நிழல்கள் ரவி, ஜனகராஜ், டெல்லி கணேஷ், பிரதீப் சக்தி, டினு ஆனந்த், கார்த்திகா போன்ற புகழ் முகங்களோடு புது முகமாக saranya வும் நடித்திருந்தார். பாடல்களை வாலி எழுத இளையராஜா இசையமைத்திருந்தார். பி சி ஸ்ரீராம் ஒளிப்பதிவு செய்திருந்தார். வசனத்தை பாலகுமாரன் எழுத கதை திரைக்கதை எழுதி இயக்கியிருந்தார் மணிரத்னம் அவர்கள். முக்தா பிலிம்ஸின் பிரம்மாண்டமான தயாரிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது நாயகன். நியாயத்துக்காக குரல் கொடுக்கும் ஒரு தொழிலாளர் தலைவனை கலகக்காரன் என காரணம் காட்டி சுட்டு கொன்று விடுகிறது காவல்துறை. தந்தையை சுட்டு கொன்ற அந்த போலீஸ்காரரை சிறுவன் வேலு கமல் குத்திவிட்டு மும்பைக்கு ஓடினான். அந்த அனாதை சிறுவனுக்கு ஒரு முஸ்லிம் பெரியவர் அடைக்கலம் தந்து அவனை வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொள்கிறார். கள்ளக்கடத்தல்காரர்களுக்கு உதவி செய்வது அந்த முஸ்லிம் பெரியவரின் தொழில். அதில் கிடைக்கும் பணத்தை ஏழைகளுக்கு உதவி அதன் மூலமாய் ஆத்ம திருப்தி பட்டு கொள்கின்றார். நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னா நாம் செய்கிற எதுவுமே தப்பு இல்லை என்பது பெரியவரின் கொள்கை. இந்த நல்ல வார்த்தை வேத வாக்காக வேலுவின் மனதில் ஆழமாய் பதிந்துவிடவே அதன் அடிப்படையிலேயே தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டு வளர்கின்றான். வளர்ப்பு தந்தை காட்டிய வழியிலேயே பணம் சம்பாதித்து ஏழை எளிய மக்களுக்காகவே அதை செலவும் செய்கின்றான் வேலு. குடும்ப வறுமைக்காக பகுதி நேர தொழிலாக விபச்சாரத்தில் இறங்கும் ஒரு மாணவியை saranya தன் மனைவியாக்கி அந்த அபலை பெண்ணுக்கு வாழ்க்கையை வழங்குகின்றான். ஒருமுறை மும்பை மாதுங்கா பகுதியில் தமிழர்கள் வசிக்கும் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கும் தீவிரத்துடன் வந்தான் ஒரு ரவுடி போலீஸ். அவனை எதிர்த்து நிற்கும் துணிச்சல் இல்லாமல் எல்லோரும் அஞ்சி நடுங்கினார்கள். அப்போது வேலு வீராவேசமாய் களமிறங்கினான். காக்கி சட்டைக்குள் இருந்த அந்த மனித மிருகத்தை வேட்டையாடி தனது மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தான். அப்போது முதல் மாதுங்கா தமிழர்களின் நாயகனாக மாறினான். வேலுவை அபிமானத்துக்குரிய தலைவனாக ஏற்றுக்கொண்ட பிறகு வேலு நாயக்கர் என்று மரியாதையுடன் அழைக்க ஆரம்பித்தார்கள். பெயர் மாறிய கையோடு அவரது தொழிலும் மாறியது. பரந்து விரிந்த மும்பை நகரத்தின் தலைச்சிறந்த தமிழ் தாதாவாக வலம் வந்தார் வேலு நாயக்கர். தாதாவாக மாறி தனது மனைவி மகனை இழந்த பிறகும் கூட தன்னை நம்பி வாழும் தமிழர்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்கிறார். தன்னை கைது செய்து சிறையில் தள்ள துடிக்கும் அந்த துடிப்பான அதிகாரி மருமகன் என தெரிந்த பிறகு வீட்டை விட்டு வெளியேறிய மகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தானே முன்வந்து சரணடைகிறார் வேலுநாயக்கர். எவ்வளவோ ரவுடித்தனங்கள், அடிதடி கலாட்டாக்கள், கொலைகள் செய்திருந்த போதிலும் அதற்கெல்லாம் சரியான சாட்சிகளோ ஆதாரங்களோ இல்லாததால் வேலுநாயக்கர் மேல் சட்டப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்துவிடுகின்றது. ஆனால் நீதியின் கைகளில் விடுதலை வாங்கி வந்த வேலு நாயக்கர் தர்மத்தின் கைகளில் தப்ப முடியவில்லை. இளம் வயதில் வேலுநாயக்கர் ஒரு ரவுடி போலீஸை வேட்டையாடி வீழ்த்தினாரே, அவனது வாரிசால் வேலுநாயக்கர் சுட்டு வீழ்த்தப்படுகின்றார். தாதாவாக வாழ்ந்து தர்மவானாக வீழ்ந்த ஒரு மாமனிதனின் வரலாற்றை சொன்ன நாயகன் கதை இதுதான். வேலு சிறுவனாக இருக்கும் நிலையில் கதை துவங்கப்பட்டு வேலு நாயக்கராக மாறிய முதுவை பருவத்தில் கதை முடிகின்றது. ஒரு மனிதனின் முழுமையான வாழ்க்கையை திரை சிற்பமாக செதுக்கி எடுத்திருந்தார் செல்லுலாய்டு சிற்பி மணிரத்னம் அவர்கள். வேலு நாயக்கர் கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருந்த விதம் மரியாதையை வரவழைத்தது. அதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்து காட்டியிருந்தார் கமல் அவர்கள். ஆஸ்கார் விருதுக்கு இணையான அவரது நடிப்புக்கு தேசிய விருது கொடுத்து கௌரவித்தது மத்திய அரசு.
அறிமுக நாயகி saranya வின் நடிப்பு மனதிலும் பதிவானது. ஜனகராஜ், நிழல்கள் ரவி, டெல்லி கணேஷ், நாசர், டினு ஆனந்த், கார்த்திகா ஆகியோரும் கமல் நடிப்புக்கு ஈடு கொடுத்து நின்றனர். இந்த படத்தின் இன்னொரு நாயகன் இளையராஜா தான். அடைமழையாய் இசை மழையை பொழிந்தார். தென்பாண்டி சீமையிலே நான் சிரித்தால் தீபாவளி, ஹோய் நீ ஒரு காதல் சங்கீதம், நிலா அது வானத்து மேலே என எல்லா பாடல்களையும் சூப்பர் ஹிட்டாக்கி படத்திற்கு பலம் சேர்த்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.